Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா இயல் மூன்று கூட்டாஞ்சோறு பகுதி ஒன்றில் விருந்து போற்றுதல். இது வந்து பத்தாம் வகுப்பு இயல் மூன்று. இயல் மூன்று எதை பற்றி சொல்லுதுன்னா கூட்டாஞ்சோறு. அதில் நாலு பகுதிகள் வரும். அதில் முதல் பகுதி விருந்து போற்றுதும் உரைநடை. தம் வீட்டுக்கு வரும் விருந்தினரை முகமலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுவதே விருந்தோம்பல். உறவினர் வேறு, விருந்தினர் வேறு. முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறியுள்ளார். அற உணர்வும் தமிழர் மரபும். திருவள்ளுவர் இல்லறவியல் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தை அமைத்திருக்கிறார். முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதை மோப்பக் குழையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்துரைக்கிறார். விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருந்தது. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடாலும் இழந்த எண்ணெய். சிலப்பதிகாரம் பதினாறு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிடுகிறார். கலிங்கத்துப் பரணியில் செயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை உவமையாக்கியுள்ளார். பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்தும் அன்றி விலையென யாவை. கம்பராமாயணம். விருந்தினரும் அரியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. கலிங்கத்துப்பரணி. தனித்து உண்ணார் உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயவை தாயினும் இனியவை தமிழர் உண்டலும் இலரே. புறநானூறு என்று கடலுள் மாய்ந்த இளம்பரிதி குறிப்பிடுகிறார். அல்லிலாயினும் அல்லிலாயினும் விருந்துவரின் உவமிக்கும் என்று நற்றிணை குறிப்பிடுகிறது. இன்மையிலும் விருந்தோம்பல். குறள் உனக்கு விதைத்தினை உறழ்வாய் பெய்து சிறிது புறப்பட்டோன் இலள். புறநானூறு காட்சிப்படுத்துகிறது. பெருநை வந்த விருந்தினர்க்கு மாற்றுத்தன் இரும்புடை பலவாள் வைந்தனன் இன்றி ஈக் கருங்கோட்டச் சிறியாழ் புனையம். புறநானூறு என்ற பாடலடிகள் இடம்பெறுகிறது. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டுக்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க அவரிடம் தானியமில்லை. எனவே அன்று விதைத்திருந்து விடு விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து விருந்து படைத்தார் என பெரியபுராணம் காட்டப்படுகிறது. நிலத்திற்கேற்ற விருந்து. நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்க கூழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தனர் என்கிறது சிறுபாணாற்றுப்படை. விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை தன்மை பலர்புகு வாயில் அடைப்பக் கடவுநீர் வருவீன் உளீரோ. குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றை வேந்தனில் ஔவையார் பாடியுள்ளார். அவர் பாடிய தனிப்பாடலில். ஏழடி நடந்து சென்று வழியனுப்பினர். பண்டைய தமிழர்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினரை திரும்பிச் செல்லும்போது அவர்களை பிரிய மனமின்றி விருந்தினர் மேலும் வழியனுப்ப பொழுது அவர்கள் செல்லவிருக்கிற நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்வரை ஏழு அடி நடந்து சென்று வழியனுப்பினர். காலில் ஏழடி பின் சென்று. பெருநாற்றுப்படை.
இலையை படிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு. அம்சப்பிரியா. வாழை இலையில் விருந்து. தமிழர் பண்பாட்டிற்கு வாழை இலைக்கும் தனித்த இடம் உண்டு. வாழை இலை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபை கருக்க நமது மரபாக கருதப்படுகிறது. நம் மக்கள் வாழை இலையில் மருத்துவ பயன்களை அன்றே அறிந்திருந்தனர். தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். உண்பவரின் இடப்பக்கம் வாழை இலையில் குறுக்கலாக பகுதியில் வலப்பக்கம் இலையில் விரித்த பகுதியும் வர வேண்டும். ஏனென்றால் வலது கையால் உணவு உண்ணும் பழக்கமுடையவர்கள் நாம். இலையில் இடது ஓரத்தில் உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான அளவில் சிறிய உணவு வகைகளையும், வலது ஓரத்தில் காய்கறி, கீரை, கூட்டு முதலான அளவில் பெரிய உணவு வகைகளையும், நடுவில் சோறும் வைத்து எடுத்துண்ண வசதியாக பரிமாறுவார்கள். உண்பவர் மனமறிந்து அவர்கள் விரும்பிச் சாப்பிடும் உணவு வகைகளை பரிவு பரிவுடன் பரிமாறுவார்கள். எத்திசையும் புகழ் மணக்க. அமெரிக்காவின் மினசோடா தமிழ்ச்சங்கம் வாழை இலை விருந்து விழாவை ஆண்டுதோறும் கொண்டாடி வருகின்றது. தமிழர்களின் பாரம்பரிய உணவு வகைகளை கொண்டு வாழவலையில் வாழை இலையில் விருந்து வைக்கின்றனர். முருங்கைக்காய் சாம்பார் முதலிய பல பலகாரங்கள் tamil விருந்தில் உள்ளன. இட்டதோர் தாமரைப்பூ இயல் விரித்திருத்தல் போலவே வட்டமாய் புறாக்கள் கூடி இரையுண்ணும். பாரதிதாசன். இன்னைக்கு நம்ம பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பகுதி ஒன்றில் விருந்து போற்றுதல் பற்றி உரைநடை பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.